நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் வீடும் வானம், தூக்க வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் வீடும் வானம்.
The beautiful girl, the wonderful girl, nice girl. என்னடா கூசுடா? என்னடா அது உண்டியில குடுக்குற மாதிரி சவுண்டு? ஹாய்,
ஐயோ, அங்க தொடாதீங்க, எனக்கு கூச்சாதையா.
உனக்கு எங்கெங்க கூசுதுன்னு நான் டெஸ்ட் பண்றேன்.
நீங்க ஏதாவது கையை வச்சு டெஸ்ட் பண்ணி, ஒருத்தர் பார்வையிலே டெஸ்ட் பண்றான்.
தலைவரா
இப்பவே ரெடியானாத்தான் எதிர்காலம் நல்லா இருக்கும். விதைக்கிற விதை நல்லா இருந்துச்சுன்னா முளைக்கிற மரம் நல்லா முளைக்கும்.
அழகி அழகி தங்கம்
சகல
ரகலையாயிடும் அப்புறம்.
நம்ம சகல. வணக்கம் தல. ஓகே தல, ஓகே தல. உனக்கு பாதி எனக்கு பாதி, நீ ஒன் சைடு நான் ஒன் சைடு.
ஆமா, அதோட அவ்வளவுதான்.
ஓகே. என்னமோ வாயிலேயே பேசுன.
ஆமாங்க, நான் ஒரு நடன மங்கை, பேசணும், பாடணும், ஆடணும், இதான் என் தொழில்.
அதெல்லாம் சரி. பப்புன அரியரை வரட்ட நீ நான் அவரை புடுங்கி போடுறேன், அத்து போடுறேன், கோர்த்து போடுறேன்.
ஆமா ஆமா ஆமா, பேசுறேன், இல்லைங்களையே.
என்கிட்ட ஒரு மணி நேரம் மண்டி ஓட்டுக்கிட்டு மண்டி போய்க்கிற மயத்தை புடுங்கணும்னா
ஆமா, அதை மறந்துட்டேன் இன்னைக்கு. ஏங்க, அவரை பேசுனா உங்களுக்கு ஏங்க கோவம் வருது? நான் ஆர்பி ஹரிகரன் பேசுனேன்.
அதான்
என்னப்பா, நான் பார்த்தது இல்லையே அவரை, கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப சொல்லிய கொடுத்த மாநாட்டை பேச நினைக்கிறேன்.
முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா?
இல்லையே.
பார்க்காம வந்த பேச்சா?
பப்புன்னு இன்னைக்கு அவர் தானே, அவர் தான் பேசுறேன். இவர் யாரு?
அந்த பப்புன் ஆர்பி ஹரியனும் அயம்.
அடி பைத்தியம் பிடிச்சி சிரிக்கி. டேய் சங்குதி மணிகண்டா, எதுக்கு போய் சங்க ஊதா?
ஐயோ என்னங்க?
எதுக்கு ஆம்புலன்ஸ் பிறந்தவளான ஏன் அப்படி கத்துற?
இல்லைங்க, அது நீங்க இல்லாதப்ப நான் என்ன வேணாலும் பேசுவேன். உங்களை பார்த்துட்டா எனக்கு தொட புடு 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 புடு.
ஆறா தொடையில வந்து ஆரம்பிச்சாது.
இல்லைங்க, தொட புடு புடுன்னு ஆடுது.
ஆடு ஆடு பேசுனா பேசி விட்டு அப்புறம் ஆடுது ஓடுது.
என்னங்க என்னங்க, ஐயோ மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க. இப்ப பக்கமே எனக்காக சொல்லுங்கப்பா. எனக்கு மன்னிச்சுக்கங்க,
என்னத்த
பேச ஒதுக்கலாமா?
என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏதாவது உங்களை முன்ன பின்ன பேசியிருப்பேன். என்னை மேடையில அசிங்கப்படுத்துறாதீங்க.
என்னப்பா அந்த பக்கம்
மன்னிப்பு இப்படியா கேட்பாங்க?
எப்பா மணிகண்டா, நான் உங்ககிட்டயும் ஒரு தடவை
ஓ
அப்பா எந்திரிச்சிருந்தா
பிரகாஷ்
தௌசண்ட்
என்னடா மிருதங்கத்தை வச்சு பாடிட்டு அண்ணே முத்துராஜ் அண்ணே, ஐயா தர்மாண்ணே,
அவன் வேட்டையை வந்து ரெடியா இருக்கான். ஐயோ பாவம், தேடாத கிடைக்காது.
ஐயா மைக் செட்டுக்காரங்க.
வேண்டாம், 2-3 ஐட்டம் கிடக்கு.
சரி, அவனுக்கு தான் இருக்கிறதா இல்லாம தெரியும்.
அவ்வளவு பயப்படுற அவன் பயப்படுறான் பத்தியா?
சிங்க குட்டி.
அவன் எப்படி உட்காந்துருக்கான் பாரு.
அவனுக்கு என்ன கணக்குல கையில காராச்சாவோட உட்காந்துருக்கேன். பெட்டிக்காரனுக்கு இந்த காராச்சாவை கொடுத்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை வரமாட்டேன், இவ்வளவு கரெக்ட் பண்ணிக்கலாம்னு தான்.
அந்த இருந்து அதான் செய்யறான்.
உலகத்துல மன்னிப்பு கேட்கறே கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்பேன், காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பேன், இதை பிடிச்சா அவன் மன்னிப்பு கேட்பாங்க.
ஏய், இப்படி எல்லாம் நான் உங்ககிட்ட விழுந்துகிட்டு பண்ணுவேன்னு நினைப்பா?
ஓ அப்ப இதெல்லாம் நடிப்பா?
ஆமா கோபால், ஆமா, ஆரம்பத்தில் நடிக்கத்தான் வந்தேன், அதை மறந்துட்டேன்.
பாதி டைலாக் மறந்து வச்சு.
நானே மறந்துட்டேன், நீ
டேய் சோக மியூசிக்லாம் வேண்டாம்.
அப்படின்னு பேசுவேன்னு நினைச்சீங்களா? அது ஆர்பி ஹரிகரன் கிட்ட மன்னிப்பு கேட்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா பிரகாஷ் வீட்டுல போய் தூக்கு மாட்டி நான் செத்துருவேன்.
கரெக்ட். அப்பதான் அவன் ஜெயிலுக்கு போவான்.
இப்பதான் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ணியிருக்கேன்.
உனக்கு சாகிறதுக்கு வேற இடம் வைக்கலையா?
வேற இடம் கிடைக்கலையா?
அவன் வீட்டுல தான்
நீங்க தானே அப்பா மாமன்னு சொல்லு. அடே பெட்டிக்கா, நீ
Yeah, of course.
உன்னை உச்சரிக்கிறேன்,
மறந்துட்டு போங்கிற.
ஏப்பா எச்சரிக்கிறது.
எச்சரிக்கிறேன். பொம்பளையால் லட்சணமா நட.
நீ முதல்ல ஆம்பளையா அடக்க ஒடுக்கமா நடந்து.
பச்சை பிள்ளைகளை கெடுக்க பாக்குற நீ
பச்சை புள்ளைய கெடுத்தாதான் வெளியில தெரியாது, உன்னையெல்லாம் கெடுத்தா வெளியில தெரிஞ்சிடும். வாய நீ எனக்கு
வாய எடுக்கும் போல ஆறு ஆறு லம்பாடி இருக்கு. ஆறு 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 ஆறு
ஐயோ ஏப்பா ஏப்பா ஐயோ ஏப்பா ஐயோ. தென்பாண்டி தீமையிலே தேரோடு வீதியிலே
பேக்ரவுண்டு உன்னை இப்ப வாசிக்க சொன்னாங்களா?
ஏப்பா போயிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை உங்க நெஞ்சில கையை வச்சு தள்ளிட்டு இருக்கு, பார்த்து நீங்க சும்மா இருக்கிறீங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
நீங்க இந்த பிள்ளை நெஞ்சில கையை வச்சு அடிச்சு தள்ளுங்கப்பா.
நீ ஓசல புள்ளு புள்ளின்னு பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
செல்லுல மட்டும் பாரு.
I don't like my son.
Okay dad.
I am very decent man.
எப்ப
பொம்பளை பிள்ளைய நெஞ்சில கையை வைக்கிறாங்க, நான் அவன் நெஞ்சில கையை வச்சிருவேன்.
பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம்.
அது இப்படி நான் நெஞ்சில கையை வச்சுவிட்டு உட்காந்துருக்கு பொம்பளையா இருக்கிறேன், என்ன விளக்கமா திட்டடிக்க.
தேவையாது?
அவதான் செய்யறானா, உனக்கு அறிவு வேணாமாடா, எதுக்கா போலான்னு உட்காந்துவா. முதல்ல கலாச்சாரம் தெரிஞ்சு நடந்துக்க. வாய் இவ்வளவு வாய் பொம்பளைக்கு ஆகாது.
அப்படிதான் பேசுவேன்.
ஆம்பளை தான் பேச பிறந்தவன், பொம்பளை அடங்கி போகணும்.
யார் சொன்னது? அது நான் அடங்கியே போக மாட்டேன்.
ஆள பிறந்தவன் ஆண்மகன்.
அந்த ஆளை பிறந்த ஆக்குறதே இங்க பெண்மகள் தான்.
நல்ல பேச்சு வாய்க்கு பேசலாம்.
பேசுவேன்.
பொம்பளை வேகம் எது வரைக்கும் அடுப்படிக்குள்ளதான் உங்க வேகம்.
அது மாதிரி ஆம்பளை வேகம் எங்க அது வரைக்கும் தான் உங்களுக்கு. அப்புறம் தன் கையே தனக்கு உதவி எங்க தான் வரணும்.
அதுதான் நல்லதுங்கிற.
எதுக்கு
நம்ம கை நம்ம இருக்குமோ இன்னொரு நாள் நம்ம ஏன் பிழைக்கணும்?
உடம்பு கெட்டு போயிடும்,
எங்கிட்டோ போய் ஊர்காக்கு பண்ணி கூட வச்சு பொழைச்சுக்கலாம். பொம்பளை தயவு இல்லாம வாழ தெரிஞ்ச ஆம்பளை
ஆம்பளை ஆம்பளை தயவு இல்லாம வாழ்வோம்.
முடியாது, தப்பு.
ஏன் எப்படி சொல்றீங்க?
நல்லா தெரிஞ்சுக்க.
சொல்லுங்க.
ஒரு ஆண்மகன் கூட இருந்தா தான் ஒரு பெண்மகளுக்கு மரியாதை.
அப்படி ஒண்ணு சட்டம் சவுடால் கிடையாது.
நொண்டியோ நொடமோ வாசல்ல இருமிக்கிட்டாவது படுத்திருந்தான்னா தான் அந்த குடும்பத்துக்கு மரியாதை.
ஓஹோ,
இல்ல போற வரவையெல்லாம் தடுக்க முடியாது.
யார ஏங்க அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
தெரிஞ்சுக்க. என்ன என்ன தெரியுது
தட்டி கூப்பிடுறதும் நீங்க தான், தட்டி குடுக்கறதும் நீங்க தான்.
தெரிஞ்சுக்க.
உங்களை தடவி குடும்பம் நடத்துறது நாங்க தான்.
தடவுறது நாங்க, குடும்பம் நடத்துற நீ.
யாரு?
பொம்பளை பேச்ச குறைக்கணும்.
ஏ நீ பேச்ச குறைய,
ஆம்பளை பேசுறான்னா அது சரித்திரம்.
நாங்க பேசினா அது சகாப்தம்.
பொம்பளை பேசுறான்னா அட்டை தருத்துறான்.
ஆமா, உங்க புண்ணாக்கு.
ஏய், பொம்பளை தான் வாயாடி சிரிக்கும்.
உங்களையும் தான் வாயாடன்னு சொல்லுவாங்க.
என்னைக்காவது ஆம்பளை வாயாடுன்னு சொல்லியிருக்காங்களா? பொம்பளை தான் வாயாடியும்.
எப்படி
இப்படி பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நீ இப்படி பேசினா போன அன்னைக்கே மாப்பிள்ளை வீடு வேணான்னு உடனே திருப்பி அமைச்சிருவாங்க.
ஏய், உன்னைதான் மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு குறை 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 குறைன்னு உரசி போடா உரசி.
எனக்கெல்லாம் மாமியாரா இருந்தாலும் சரி புருஷனா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ண போன அன்னைக்கே காலை வச்சோடனே புரிஞ்சிருவேன்.
என் குடும்ப குத்து விளக்கு. ஏ மெண்டலு, உன்னைத்தான் திட்டிட்டு இருக்கேன், ஆறி இருக்காங்க.
நான் தான் அதை பத்தி நான் கவலையப்பட மாட்டேன்.
உனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுடைய பண்பாடும் கலாச்சாரம் தெரிஞ்சு வளர்க்கணும்.
என்ன
நீ தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா?
ஏய், அப்புறம் நான் ஆந்திரால வந்திருக்கேன். தமிழ் உச்சரிப்பு தெளிவா இருக்கு என்கிட்ட.
சரி, தமிழ்கார பிள்ளைனா நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லணும்.
அப்படியா?
சொல்லுவியா?
அப்ப என்ன நீங்க சோதனை பண்றீங்க?
சோதனை பண்றேன்.
பண்ணுங்க.
வயசு வந்துட்டியா?
ஏய், எப்பயா கேக்குற?
அட நாளை கழிச்சா கேட்பாங்க. இப்பதான் பாக்குறேன், இப்பதான் கேட்பேன். வந்தா வந்தேன், வரலன்னா வரல.
வீணா போயிருச்சு சொல்லிட்டு
வந்தா வந்தியா? இல்ல இல்ல, அவ்வளோ
மணி சொல்லவா?
இல்லையா? அவன்கிட்ட கேட்குற?
இல்ல, அவர்தான் வயசுக்கு வர்றதுக்கே காரணம்.
ஏன் குச்சி வச்சு குத்துறான் எனக்கு?
என்ன கேள்வி கேட்கிறேன்?
சொல்லு.
வந்தியா இல்லையா?
வந்துட்டேன்.
அவ்வளவுதான், அதோட முடிச்சுட்ட. வந்துட்டு இல்ல குச்சி கட்டினாங்களா?
ஐயா உடனே செஞ்சுட்டாங்க.
வயசு பதவி செஞ்சுட்டாங்களா?
ஆமா, குச்சி குச்சி ஆ ஆ கட்டுனாங்க.
குடிசை கட்டினாங்களா? உள்ள விட்டாங்களா?
ஏய் எப்பயா அப்பயே வா.
அட குடிசைக்குள்ள விட்டாங்களா?
ஆ விட்டாங்க விட்டாங்க.
எதை எடுத்தாலும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. கிறுக்கு கிச்சிருக்கி இல்லையா? உள்ள விட்டாங்களா?
ஆ விட்டாங்க விட்டாங்க.
விட்டுருக்காங்க. தெரிஞ்சா குடிசைக்குள்ள விட்டுருக்காங்களா? சாமான் மாட்டாங்களா?
ஏய் எந்த சாமானியா சொல்ற?
போட்டாங்கன்னா போட்டாங்கன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
1 2 3.
ஏய் என்னடி
ஏம்மா என்ன கணக்கு பண்ற?
ஏய் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
என்னம்மா கணக்கு பண்ற?
அந்த ஜாமான் இல்ல.
என்ன கணக்கு பண்ற?
வாசல்ல
ஓ அந்த சாமான் ஆ போட்டாங்க.
3 ஜாமான் போட்டான். ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா போட்டாங்களா?
ஆ ஆமா ஆமா போட்டாங்க போட்டாங்க.
போட்டிருக்காங்களா?
யாருப்பா?
போட்டிருக்காங்க ஜாமான். இந்த 3 ஜாமானை ஏன் போடுறேன்?
அது எனக்கு நல்லா தெரியும்.
தமிழ்நாட்டுக்காரப்புல சொல்லுவாப்பா.
சொல்லவா? நான் சரியான பதில சொல்லிட்டா நீங்க என்கிட்ட இவ்வளவு நேரம் பேசுறது தப்புன்னு மன்னிப்பு கேட்டணும்.
தாராளமா.
சொல்லவா? அந்த அருவா, அந்த உலக்க, விளக்கமாறு, இது மூணும் கன்னி பெண்கள் பேய் பிசாசு அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தற்காப்பு.
விளக்கமாறு. ஆமா,
கைத்தட்டு கைத்தட்டு.
பைத்தியா, கன்னி பெண்களை பேய் விசாசம் அண்டப்படாதான்.
ஆமா
அது எப்படி கன்னி பெண்ணைத்தான் பேய் பிடிக்குமா?
ஆமா, அது
அதுல இவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆயுதமா? பேய் வந்தாலும் விளக்கமா
அத பார்த்தா பயந்து ஓடிடும்.
லூசு. அதெல்லாம் காரணம் அல்ல.
வேற என்னங்க?
தமிழன் பண்பாடை கொண்டு எதுல வச்சிருக்கேன் பார்?
எதுல?
உலக்கையில வச்சிருக்கேன்.
ஐயோ
இந்த உலக்கை ஏன் போடுறான்னு தெரிஞ்சுக்க. பேய்க்கும் பிசாசுக்கும் அல்ல.
வேற எதுக்கு?
நீ குடிசைக்குள்ள வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டித்தான் அப்படி நின்றுக்க. தாண்டிட்டியா? இப்ப 2 காலுக்கு நடுவில் உலக்க கிடக்கு.
ஆமா, நடுவுல நான் பார்க்கவா நீ பாக்குறியாமா?
இதே நான் உரலை பார்க்க சொன்னாதான் நீ பார்க்கணும். உலக்கையை பார்க்க சொன்னா நீ தான் பார்க்கணும்.
ஆ சரி சரி.
இப்ப 2 காலுக்கு நடுவில் உலக்க கிடக்குதுன்னு நினைச்சுக்க.
எங்க காணா? ஓ கற்பனையா?
இங்க இப்ப நான் ஹரிச்சந்திர நாடகமா உள்ள உலக்கெல்லாம் கேட்கறது.
சரி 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 சரி.
உலக்க கிடக்கு, நீ குனிஞ்சு பார்க்க.
கடக்கு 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 பார்த்துட்டேன்.
அப்படி பார்த்தோன்னே உன் மனசுக்குள்ள நினைக்கணும், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், உலக்க உடிச்சு வேலை பார்க்கிற பொறுப்பு வந்துருச்சு.
என்ன சொன்னோம்? என்ன நினைக்கணும்? ஐ
கம்படிக்கணும், மாவடிக்கணும், நெல் குத்தணும், மரம் அடிக்கணும், அப்படி அப்படி உலக்க உடிச்சு வேலை பார்க்கிற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்க.
அப்படியா?
விளக்கமாறு போடுறானே, அது எதுக்கு?
அது பேய் வந்தா உன்னை விளக்க மாத்திரையே அடிப்பேன்.
புருஷனே விளக்கமாறு நீ பயப்பட மாட்டேங்கிறேன், பேய் பயப்பட போதா?
அத வேணா சொல்லுங்க, எத்தனை தடவை வாங்குறது?
விளக்கமாறு அதுக்கல்ல. இம்பார்ட்டன்ட் பாயிண்டே விளக்கமாறு தான் இருக்கு.
என்னங்க
இந்த உலக்கை தவிர வேற உலக்கை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
காப்பாத்த வராம பாருங்க. சரி.
ராஜா, ஆஹா, அவன் வேற எதுக்கும் ரெடியாகி வர்றாண்டி.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
அம்மாட்ட பால் கேட்க வந்தியா? கொடுத்துட்டு வா போ. அவளும் அதுக்கு ரெடி ஆயிட்டாரா? பிள்ளைக்கு மூச்சு முட்டும்படி பக்குவமா கொடுக்கணும். மொத்தத்தையும் வச்சா வாய்க்குள்ள திணிச்சுக்கூடாத.
ஐயோ பல்லு வந்துருச்சு இருக்குது.
டெஸ்ட் பண்ணி பாத்தியா?
ஆமா,
கண்ணுக்குட்டி, அம்மா அப்பா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும். நீ கொஞ்ச நேரம் காராச்சா வந்துட்டாங்க பாரு.
அண்ணன் கொஞ்சம் கொடுத்துருப்பாயா?
அப்பா வேலையை முடிச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன், அப்புறம் நீ பாப்பு குடிச்சுக்கலாம்.
அண்ணன் கொஞ்சம் கொடுத்துருப்பாயா?
வச்சுக்காத. அந்த காராச்சா முழுசா தின்னாம கூட மாட்டான் போல.
புடிக்கி புடிக்கி திங்கிறான் பிள்ளைகிட்ட.
சின்ன பிள்ளையா இருக்க, உனக்கு இன்னும் விவரம் பத்தல, உனக்கு நான் சொல்லித்தரேன் சரியா?
என்னது? சரி சொல்லுங்க. ஆ ஓஹோ ஓகே.
கேட்டு பக்குவமா நடந்துக்க, ஓகேவா?
ஆ வியாபாரம் சொல்லுவா.
சரி, நீ என்ன பண்ணிருக்க? வெரி குட், பிசினஸ் பண்றேன்.
ஆ
Come on tell me. Yeah.
நான் 7 வயசுல எழுதி வித்தவன்.
16 வயசுல எள்ளி வித்தவன்.
ஆஹா,
ஏழு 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 முடிச்சா ஏறு, உட்காந்து ஏறு, படுத்து ஏறு, சாட்சி ஏறு, நின்னு ஏறு, அரைக்கிற ஏறு.
இந்தா இது ஏழா ஏறா
ஐயோ நான் ரூம் போடல, ரூம் போட்டேன்.
லூ போட்டையா? இனிமேல் நமக்கு எதுக்கு அதெல்லாம்?
அது இனிமே ஒரு தற்காப்பு தான். எப்படியோ தற்சமயம்.
எள்ளி விற்கிறீங்க, எள்ளி விற்கிறதா உமா.
ஆமாங்க. வாயா அந்த பக்கம். இவ்வளவு நேரம் அழகா பேசுனேன்.
விளைங்கம்மா கொஞ்சம் விலைங்க. இல்லைங்க, இவ்வளோ நேரம் பேசுனீங்க, நான் பேசாமல் இருந்தேன். என் தங்கச்சியை, என் தங்கச்சியை.
சரி, யாரு தங்கச்சியா?
ஆமாம், ஆனால் அவங்க அம்மாவை பற்றி பேசுனியா எனக்கு கெட்ட ஓவர்னு சொல்லிட்டேன். அவ்வளோ சொல்லி.
ஏன் அவ அம்மா நீ வச்சிருக்கியா? இது தங்கச்சிங்கிற அவ அம்மா சொன்னா போறோம். என்னடா அது முறை, என்னமோ ஒரு முறை. எள்ளி விற்காத அம்மா எள்ளி தெரியா சும்மா,
எள்ளி விற்காத அம்மா உன் எள்ளி தெரிய சும்மா.
இதை மாத்தவே மாட்டீங்களா?
திரும்பிக்கிறியா?
அந்த பையன் கூட அப்படி பண்ணல.
ஏய், நான் என்னடி பண்ணேன்?
என்னங்க பண்ணீங்க?
என்ன பண்ணேன்?
நீங்க மைக்கு நினைச்சு எதுல எதுல
ஏய், கிட்ட வந்து உன் முகத்தை பார்க்க
முகம் இங்க இருக்கு, எங்க இருக்கு?
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஐயோ மறுபடியுமா?
விஜி, விஜி,
நான் தான் விஜி.
நான் ஒன்று கேட்கலாமா?
என்ன கேட்க போறீங்க? புதுசா கேட்க போறீங்க?
அப்படி இல்லை, நான் உன்னை ஓப்பனா ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏ எப்போ? அப்படியா? சரி சரி சரி.
என்னப்பா?
கேட்கும்போது சண்டைக்கு வர்றேன். சரி வேணாம், நீ வேணா நீ ஓப்பனா ஒரு வார்த்தை கேட்டுறியா?
ஏய் என்ன சொல்ற?
வெளிப்படையா கேட்டுறியா?
விஜி,
வெளிப்படையாவா?
ஏங்க
அவர் பேசினா சண்டைக்கு போற, நீ என்ன பேசினாலும் சண்டைக்கு வர்ற.
ஆ
இப்ப நாங்க 4 பேரும் ஓப்பனா.
ஆமா, நாங்கள் முதல்ல பேசி முடிச்சுக்கிறோம், அப்புறம் நீங்கள் வந்து பேசுங்க.
அதோட நீ ஜீவ சமாதி.
ஏன் நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டு ரெண்டு பேருமே ஓப்பனா?
பேசிதான் நல்லா இருக்கும்.
ஆமாமா.
எதையும் வெளிப்படையாக பேசிக்கணும்.
ஆஹா, எதையும் ஒளிவு மரம் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
அப்படின்னா என்னதுங்க?
சாரி, ஒரு டன் ஸ்லிப் ஆகுது. மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
கல்யாணமா?
அடி பேய் முடிச்ச சிரிக்கி, எதுக்கு பச்சை பிள்ளைகளை பயன்படுத்திட்டு இருக்க?
இல்லைங்க, நீங்க கேட்ட கேள்வி எனக்கு வெக்க வந்து சிப்பு வந்துருச்சு.
சும்மா வந்து
ஐயா அந்த சிப்பு இல்லைங்க, சிரிப்பு சிரிப்பு.
சிரிப்பா. உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இன்னும் கல்யாணம் மட்டும்தான் ஆகல.
மத்தெல்லாம் முடிஞ்சிருச்சோ?
ஐயோ என்ன சொல்றீங்க?
நிச்சயதார்த்தம்லாம் போய்
அதான் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனுச்சு.
இங்கேவா வரைச்சிருச்சு. சிரமந்தான். நான் உங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
எப்போ?
ஏய் மெண்டல், கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ கல்யாணம். ஐயோ இருங்க, பெட்டிக்காட்டு ஒரு வார்த்தை.
அவனே ஏன் கேட்குறேன்?
அவருதான் எனக்கு எல்லாமே.
புரோக்கரா?
அவர் இல்லாம எனக்கு அணுவும் அசையாது.
ஏப்பா புரோக்கர், இதை முடிச்சுக்கலாமா?
அப்போ தங்கச்சி தான், தங்கச்சி தான், அக்கா
உன் தங்கச்சி அக்காவா?
அதான் முறைய மாத்திட்டாரு.
அக்கா அக்கா அக்கா.
என்னடா உனக்கெல்லாம்
உனக்கு அக்காவா?
ஆமா ஆமா.
வாடா மாப்பிள, வாடா மாப்பிள, வா மச்சான்.
வணக்கம் மாமோய்.
உடனே சித்தப்பா என்ன போய் மாமாண்டேன் மானங்கிட்டவன். சரி ரைட்டு, பரவாயில்ல. என்ன உனக்கு என்ன வேணும்? ஏய் பெரிய அக்கா இல்லை, பெரியத்தா.
எந்த முறையில சொல்லிட்டு இருக்க?
ஏன் முறையில
வேண்டாம் வேண்டாம், என் முறையே இருக்கட்டும், நீ அத்தானே கூப்பிடு.
I love you அப்படின்னா உன்னை நான் கற்பழிக்க போறேன்.
அப்படின்னா என்னங்க?
இது இது சாரி, காதல்.
அது இந்த நேத்தி செஞ்சமே அதானே.
ஏய் காதலிக்க போறேனே.
காதலா? அது முந்தானத்து பண்ணமே.
ஏடி தினம் இதே வேலையா பார்த்துறோமா? உன்னை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லடா.
மயக்கம் என்ன?
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, காதலுக்கு தரும் காணிக்கை என்று என்ன விலை கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட. மயக்கம் என்ன மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. அன்னத்தை தொட்ட கைகளினால் மதுக்கிண்ணத்தை நான் தொடமாட்டேன். உண்மையென்றால் என்னை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
தரமாட்டேன்.
மயக்கம் என்ன மௌனம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே. நன்றி நன்றி நன்றி. என் மனசு உள்ளதெல்லாம் உங்களை கொட்டிட்டேன். உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா கொட்டிடு.
கொட்டிடுறேன். உண்மையாலுமே இந்த ஊருக்கு வந்ததை நினைக்கல எனக்கு மனசு இன்பம். இந்த மாதிரி பக்கம் மேல வந்தா மனசு இன்பம். இந்த மாதிரி ரசிகர்கள் அமைதியா ரசிச்சா மனசு இன்பம்.
ஓஹோ.
மைக் செட்டு இப்படி அமைஞ்சா மனசு இன்பம். இதை விட பெரிய இன்பம் என்ன தெரியுமா? உலக நாயகன் ஹரிகரன் மேடைக்கு வந்தாலே மனசு இன்பம் தான்.
அடே இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி பெண்மையோ. தேன்மழை சிந்தவா, தேன்மழை சிந்தவா, காதல் நாடகம் இங்கே. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டும் உன் நெஞ்சனை.
ஐயோ, என்னங்க ஆச்சு?
என்ன பண்ண?
என்னங்க
ஏ ஏண்டி சண்டாளி, பஞ்சனை வேணுமா நெஞ்சனை போதும்னு சொன்னா இப்படியா இளவட்ட கடை கூச்சாண்டி நெஞ்சில் அடிக்கிறது?
என்னங்க என்னாச்சு? இல்லைங்க, நீங்க பாட நான் நவரசத்தை காட்டுனேன்.
ஐயோப்பா, அதோட எனக்கு புளிரசம் ஊற்ற வேண்டியாண்டி. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, நெஞ்சனை போதுமே, காதல் பூமுகம் தானே. ஆஹா இன்பமே உந்தன் பேர் எங்கேயோ. நண்பனி கூட்டமோ, நண்பனி கூட்டமோ, ஓவியம் தானே, காதல் பூமுகம் தானே. ஆஹா இன்பமே உந்தன் பேர் எங்கேயோ, என் இதயக்கனி என் நெஞ்சில் ஆடும் பருவம் கொடி. நன்றி நன்றி.